வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்துட்டு நாம் வந்துட்டு பல பிரச்சனைகளை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்துட்டு நம்மளுடைய மன அமைதியை வந்துட்டு கெடுக்கிற அளவுக்கு பல பிரச்சனைகள் வந்துட்டு நமக்கு வரும். அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்குமே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு ஒரு சின்ன விஷயம் வந்துட்டு சரி செஞ்சிடும். ஆனால் அதை வந்துட்டு மக்கள் வந்துட்டு செய்கிறதில்ல. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்துட்டு கொஞ்சம் நிதானமாக யோசித்து இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து அதுக்குரிய விடையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஒரு பிரச்சனையை வந்துட்டு அணுகணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற பதிவு தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு நாட்டினுடைய அரசர் வந்துட்டு தனக்கு வந்துட்டு தன்னுடைய தலை வந்துட்டு ஒன் சைடு தலை வந்துட்டு அடிக்கடி வலிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அது நாட்கள் போக போக அவருடைய தலைவலி வந்துட்டு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. தங்களுடைய நாட்டில் உள்ள எல்லா மருத்துவருமே வந்துட்டு பார்த்து வைத்தியம் எடுக்கணும்னு நினச்சி வைத்தியமும் எடுக்கிறாரு. அவருக்கு அந்த மட்டும் அந்த தலைவலி மட்டும் சரியே ஆகலை. அப்படிங்கிற வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு ஒருவர் வந்துட்டு சொல்கிறாரு, நடு காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு முனிவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட இந்த தலைவலிக்கு ஒரு தீர்வு கேட்டோம்னா அந்த தலைவலியை குணமாக்கிடலாம் அப்படின்னு அந்த மன்னர்கிட்ட வந்துட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு தன்னுடைய பணியாட்களை வந்துட்டு அந்த கா முனிவரை வந்துட்டு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அந்த பணியாளர்களும் வந்துட்டு அந்த முனிவரை தேடி போகிறாங்க. அந்த முனிவர்கிட்ட வந்துட்டு மன்னருக்குரிய பிரச்சனையை எடுத்து சொல்கிறாங்க. சொன்னதும் வந்துட்டு முனிவரும் வந்துட்டு சரி வந் நான் வந்துட்டு மன்னரை வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு சொல்லவும் மன்னரை பார்க்கறதுக்கு அந்த முனிவரும் கிளம்பி போயிடுறார். மன்னரை பார்த்த அந்த முனிவர் வந்துட்டு மன்னர்கிட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல தூக்கம் தேவை, ஒரு மன அமைதி தேவை, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற அனைத்தையுமே வந்துட்டு ஒரு பசுமையாக பார்க்கணும், பச்சையாக பார்க்கணும் அப்படின்ட்டு முனிவரும் சொல்லிட்டு வந்துடுறாரு.
இப்போ ஒரு சில நாட்கள் கழித்து முனிவர் யோசிக்கிறாரு, என்ன நம்ம வந்துட்டு அரசருக்கு வந்துட்டு ஒரு வைத்தியம் சொல்லிட்டு வந்தோம், அந்த வைத்தியம் மூலமாக மன்னருக்கு அந்த தலைவலி சரியாச்சா சரியாகலையா அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியலையே அப்படின்ட்டு மன்னரை வந்துட்டு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அந்த முனிவரும் வந்துட்டு அரசவை நோக்கி போகிறாரு. போகிற வழியில் எங்கே பார்த்தாலும் ஊர் மக்களும் சரி, ஊர் உள்ள வீடுகளும் சரி, எல்லாமே வந்துட்டு பச்சை கலர்லேயே வந்துட்டு இருக்குது. அப்படியே போக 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 எல்லா பக்கமுமே வந்து பச்சை கலரில் இருக்கும். அரசவைக்குள்ளேயும் போகிறாரு. போகும்போது அங்கே இருக்க காவலாளிகள், பணியாளர்கள், கட்டடங்கள் எல்லாமே பச்சை கலரில் இருக்குது. முனிவர் வந்துட்டு அரசரை வந்து பார்க்கணும், அவருக்கு வந்துட்டு வைத்தியம் சொல்லிட்டு போனேன் சரியாச்சான்னு தெரியல, அதான் அவரை பார்க்கலான்னு வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்ட்டு அந்த பணியாளர்கிட்ட சொல்லவும், அந்த பணியாளர் வந்துட்டு அந்த முனிவருக்கும் வந்துட்டு ஒரு பச்சை கலர் ஆடையை கொடுத்து இதை போட்டுட்டு மன்னரை பார்க்க போங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதும் அந்த முனிவரும் அந்த பச்சை கலர் ஆடையை போட்டுக்கிட்டு மன்னரை வந்து பார்க்க போயிடுறாரு. அப்படிங்கிற மன்னரை பார்த்த அந்த முனிவர் வந்துட்டு, அரசரே உங்களுக்கு அந்த தலைவலி சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் சொன்ன வைத்தியத்தின் மூலமாக தலைவலியெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு அந்த அரசரும் வந்துட்டு சொல்கிறாரு. சரிங்க அரசே, நான் வர்ற வழியில் ஊர் மக்களையும் பார்த்தேன், ஊரில் உள்ள வீடுகள் எல்லாத்தையும் பார்த்தேன், இங்கே உள்ள பணியாளர் காவலர்கள் எல்லாரையுமே பார்த்தேன், எல்லாருமே வந்துட்டு பச்சை கலர் ஆடை உடுத்திருக்காங்க, பச்சை கலர்லேயே எல்லாமே இருக்குது, எதனால் அரசு அப்படின்னு அந்த மன்னர்கிட்ட வந்துட்டு அந்த முனிவர் கேட்குறாரு. கேட்டதும் அந்த அரசர் சொல்கிறாரு, நீங்கள் தான் வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு பச்சை கலரில் இருக்கணும்னு சொன்னீங்க, அதனால தான் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பச்சை கலரில் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லவும் முனிவர் வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கார். அமைதியாக இருந்த முனிவரை பார்த்த அந்த அரசர் வந்துட்டு, என்ன முனிவர் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் அந்த முனிவர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் பச்சையாக மாற்றுறதுக்கு பிறகா நீங்கள் வந்துட்டு ஒரு பச்சை கலர் கண்ணாடியை போட்டிருந்தா எல்லாமே வந்துட்டு பச்சை கலரில் தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லவும் மன்னர் வந்துட்டு யோ சிந்திக்க ஆரம்பிக்கிறார். உடனே வந்துட்டு முனிவர்கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்டுறாரு. நான் வந்துட்டு எனக்குரிய பிரச்சனையை தான் பார்த்தேன், நாட்டினுடைய பொருளாதாரத்து வந்துட்டு இதனால் பாதிக்கப்பட்டதை, அதாவது பெயிண்ட் அடித்து ஏழை மக்களுடைய வரிப்பணத்தை செலவு செஞ்சதை வந்துட்டு உதாரணமாக சொல்கிறாரு. அதாவது நான் வந்துட்டு எனக்குரிய பிரச்சனை தான் நான் யோசிச்சேனே தவிர பணம் விரயமாகிறத வந்துட்டு நான் யோசிக்காமல் விட்டுட்டேன். இது மாதிரி தவறை இனிமேல் நான் செய்ய மாட்டேன் முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பெரிய அரசவையை திறக்கிறதுக்கு பூட்டுறதுக்கு என்னதான் பெரிய கதவாக இருந்தாலும் அதை திறக்கிறதுக்கு ஒரு சின்ன சாவி தான் பயன்படுது அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன இந்த விஷயத்து மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட வந்துட்டு அந்த அரசர் வந்துட்டு கூறிட்டு தன்னுடைய தவறையும் உணர்ந்துட்டு, எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு சின்ன விஷயம் வந்துட்டு சின்ன சிந்தனைகள் வந்துட்டு சரியாக்கிரும் மன்னரும் உணர்ந்தார். உணர வச்ச முனிவரும் ஒரு நிம்மதியோடு திரும்பி சென்றார். இதுதான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல வந்த கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய மலையளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதை கடுகளவு வந்துட்டு சரி செய்யக்கூடிய திறமை வந்துட்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயலாற்றினா நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.